அன்புடையீர் வணக்கம். எம் குலதெய்வமே போற்றி. ஓம் சத்குருவே போற்றி போற்றி போற்றி. இன்று விசுவாசு வருடம் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் தேதி, ஆங்கில வருடம் இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமையான இன்று நவராத்திரி கொலுவில் நான்காம் நாளாகவும் மூன்று நாட்கள் துர்கா தேவியாக பாவித்து அலங்கரித்து அம்மனை வழிபட்டோம். முப்பெரும் தேவிகளுக்கும் இந்த நவராத்திரி விழா பொருந்தும். நான்காம் நாளான இன்று அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி அவதாரத்தில் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி என்றவுடன் செல்வ செழிப்பை கொடுத்தருளும் என்றுதான் நாம் வேண்டுவோம். ஆனால் அது அப்படியல்ல. எட்டு வகையான அஷ்டலட்சுமிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, குழந்தை, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, வாழ்க்கையில் வெற்றி, குறைவில்லாத செல்வங்கள் என அனைத்தையும் வாரி வழங்கவிருக்கின்றார்கள். இதில் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுத்து அதற்கு தேவையான செல்வங்களையும் கொடுத்தருளும் தாயே என்று வேண்டுவது சரியாக இருக்கும் என்பது அடியேனின் கருத்தாக பதிவிடுகின்றேன். இன்றைய பிரசாதமாக கதம்ப சாதமும் சுண்டலும் வழங்கப்பட்டன. ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு எந்த வகையில் பூக்கள் படைக்க வேண்டும், என்ன பிரசாதம் கொடுக்க வேண்டும், என்ன அலங்காரத்தில் காண வேண்டும் என்று ஒவ்வொன்றுக்கும் விதிகள் உள்ளன. நாம் அப்படி செய்ய இயலவில்லை என்றாலும் வழிபாட்டு முறையையும் நமது பண்பாடையும் மீட்டெடுக்கவும் இந்த நவராத்திரி விழாவை அடுத்த தலைமுறையும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக நீங்கள் எதை படைத்து வணங்கினாலும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அருள்பாலிப்பார்கள் என்பது கலியுகத்தில் நாம் கண்ட உண்மையே. நாம் மகாலட்சுமி அம்மனை வழிபடும் பொழுது ஓம் அம்சதவாகினி வித்மகே பத்மலோசனி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத் என்ற மந்திரங்களாலும் காயத்ரி மந்திரங்களாலும் வழிபடலாம். இப்படியான மந்திரம் எங்களுக்கு தெரியாது, அப்படி நாங்கள் படிக்க தகுந்தவர்கள் அல்ல என்று நினைத்தாலும் கூட அன்னை மகாலட்சுமி தேவியே அரங்கநாயகனின் இதயத்தில் உதித்து கொண்டிருப்பவளே, வசித்து கொண்டிருப்பவர்களே என்று வேண்டினாலும் கூட போதுமானது. இப்படியும் சொல்ல என்னால் இயலாது என்றாலும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே சரணம். இன்று நவராத்திரி நான்காம் நாளில் உம்மை கொலுவில் அலங்கரித்து நாங்கள் பார்க்கும் பாக்கியத்தை கொடுத்தமைக்காக நன்றி தாயே. இதுவரையும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தருளியதற்காக நன்றி, இன்னும் கொடுக்க போவதற்காக நன்றி, இப்பொழுது கொடுத்து கொண்டு இருப்பதற்காக நன்றி என்று கூறி கூட நாம் எளிமையான முறையில் நாம் விரும்ப தகுந்த பிரசாதங்களை படைத்து அவளை வணங்கினாலே அஷ்ட லட்சுமிகளும் நம் இதயத்திலும் வீட்டிலும் குடிகொண்டு அனைத்து செல்வ வளங்களையும் வெற்றி வெற்றிகளையும் கொடுக்க வல்லவள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் பதிவு செய்து கொண்டு அடுத்து ஐந்தாம் நாளில் நாம் காண்போம் என்று கூறி விடைபெறுவது ராம்ஜி.